அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். குரு கேது சேர்க்கை, குரு கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்காருவது, கேது குருவுடைய நட்சத்திரத்தில் உட்காருவது, குருவுக்கு 1, 5, 9 கேது இருப்பது, குருவுக்கு 7இல் கேது இருப்பது நல்லதா நல்லதா அப்படின்னு எதுவுமே வந்து என்ன சொன்னா, ஒரு நன்மை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஈக்குவலான ஒரு தீமை இருக்கும் என்பதை எல்லாரும் நினைச்சுக்கிட்டோம். ஒரு நன்மை இருக்கிறது ஐயா, நன்மை இருக்கு, ஒரு நன்மை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த நன்மைக்கு எதிரான ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கும். அதையே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து கண்டிப்பாக வேணும். அது இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா, மனுஷன் என்ன செய்வான், மனித வாழ்க்கை வந்து என்ன சொன்னா எல்லாமே இனிப்பு பலகாரமாகவே தின்று கொண்டு இருக்க வேண்டும், பிரியாணியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால், எப்பயுமே சந்தோஷம் என்று சொன்னால் வருத்தம் என்று ஒன்று இருக்கும், வெளிச்சம் என்று சொன்னால் ஒன்று இருட்டு என்ற ஒன்று இருக்கும். இதை மனசுல வச்சுக்கிடணும். அப்ப குரு கேது சேர்க்கை நிறைய செல்வத்தை தரும், செல்வத்தை தரும், அதற்குண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும், நம்ம சம்பாதிச்சுக்கிடணும். அப்ப அதிகாலத்தில் வந்து சொல்லியிருக்காங்களே, குரு கேது சேர்க்கை என்பது கோடீஸ்வர யோகத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த கோடீஸ்வர யோகத்தை தரும் என்று சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லுவது, முன்னோர்கள் சொன்னதை வந்து நாம முழுமையாக எதையுமே ஒதுக்க முடியாது. அப்ப ஒதுக்கணும்னா நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நமக்கு என்ன இல்லை, மண்டையில என்னது இல்லை, சரக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம முன்னோர்கள் சொன்னதானே, ஆடிப்பட்டம் தேடி விதை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, தனிமரம் தோப்பாகாது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு எடுத்து பாருங்க. 4 பேர் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய சொந்த பந்தங்களோடு இருந்த இந்த சந்தோஷமா இருந்தோம்னா தான் நமக்கே ஒரு தெளிவு இருக்கும். எவ்வளவு கோடி சொத்து இருந்தாலும் நமக்கு வந்து தனி மனிதனாக இருந்தால் எந்த வித ஆதிபத்தியம் கிடைக்காது. அப்ப குரு கேது சேர்க்கை நிறைய செல்வத்தை தரும். சரி, அப்ப நிறைய செல்வத்தை தரும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட் தான். ஆனால் குழந்தை செல்வத்தை தராது. அப்ப குழந்தை செல்வத்திலையும் குழந்தை கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்க வேண்டிய விதி இருக்கிறது.
ஆனால் அந்த சொத்தை அனுபவிக்க குழந்தை இருக்காதுங்க, அல்லது உருப்படி இல்லாம போயிருங்க. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப ஒரு பக்கத்துல வந்து செல்வம் ஏறிக்கொண்டே போகிறது. குரு கேது இருக்கிறவர்கள் வந்து நன்றாக கவனிக்கணும். குருவும் கேதும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு கேது வந்து என்ன சொல்றான்னா வந்து குருவுக்கு அஞ்சுல வந்து என்ன சொல்றான்னா வந்து கேது இருக்கிறவங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்ணுக்கு வந்து குரு அஞ்சில் கேது, ஆனால் குழந்தை இருக்கிறது, ஓகே. ஆனால் செல்வம் இல்லை, ஓகேவா? ஒன்றை கொடுத்தா சின்ன வயசுலேயே கல்யாணத்தை முடிக்க வச்சாங்க, ரெண்டு குழந்தைகளை தடார் துடார்னு பெத்துச்சு, நீ குழந்தைகளோடு நல்லா இருக்குது. ஆனால் என்ன, அந்த குரு கேது சேர்க்கை சேர்ந்த யோகத்தில் ஒன்றை கொடுத்து விட்டது. இன்னொன்று என்ன சொல்றான்னா வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. அப்ப இந்த பொருளாதாரம் வந்து குழந்தை செல்வத்தை வந்து வாங்கியாச்சுன்னா குழந்தை, நான் திரும்ப என்ன சொல்லுவேன், குழந்தை செல்வத்தை முதல்ல வாங்கிருங்க. அது கோடி செல்வத்திற்கு அதிபதி. அப்ப நம்ம கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா குழந்தையில கை வைப்பான். யாராக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து குரு கேது சேர்க்கையுடையவருடைய ஜாதகத்துல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் கண்டிப்பா இருக்கும். ஜோதிடத்திற்கு வந்து சின்ன சின்ன இந்த இதெல்லாம் எடுத்து சொன்னோம்னா நம்ம ஜோதிடம் பார்க்க வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப ஜோதிடர் பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா பெருசா ஒரு மாஸ் உருவாக்குவாங்க. நான் போனா நல்லா சொல்லுவாரியா, கருத்தெல்லாம் சொல்லுவார் அப்படின்னா இதுக்கு நாலு படிச்சு வச்சுக்கணும். அப்ப குரு கேது சேர்க்கை நிறைய செல்வம் பெறலாம், குழந்தை செல்வம் பெற முடியாது. பிறந்தாலும் அனுபவிக்க குழந்தை இருக்காதுன்னு சொல்லிட்டான். அப்ப என்ன சொல்றான்னா, இந்த சேர்க்கையுடைய ஆணோ பெண்ணோ செல்வத்தை சேர்க்காதே, செல்வத்தை சேர்க்காத. எதுக்கு? பிள்ளையை விட வந்து என்ன சொன்னா நம்ம என்ன கோடீஸ்வரர் பிள்ளையை விட வந்து என்ன சொல்லணும், நமக்கு என்ன வந்து தேவை? பிள்ளையை விட வந்து நமக்கு என்ன சொன்னா சொத்து தேவையில்லை. வாழ்வதற்கு தேவையான ஒரு உறைவிடம், ஒரு தேவையான அளவுக்கு வச்சுட்டு இருந்துடணும். இது ஏன் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக சொல்றோம்னா, இதை கண்ணார பார்த்து வந்து எத்தனையோ ஜாதகங்களை நம்ம பார்த்துருப்போம். அப்ப நீங்கள் யாராக இருந்தாலும் குரு கேது சேர்க்கை உடையவர்கள் கோடீஸ்வர யோகத்தை வந்து அனுபவிக்க ஆசைப்பட வேண்டாம். எனக்கு குழந்தை செல்வத்தை மட்டும் நீங்கள் கொடுங்கள், குழந்தை செல்வத்தை மட்டும் கொடுங்க, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோநிலைக்கு போயிடணும். ஏன்னா பொருளை வந்து என்ன சொன்னா இந்த உலகத்தில் வந்து சம்பாதித்து விடலாம், பொருளை இந்த உலகத்தில் சம்பாதித்து விடலாம். ஆனால் குழந்தை என்பது வயிற்றில் உருவாகக்கூடிய ஒரு ஆதிபத்தியமும் அந்த கணவன் மனைவி இணைவாக இருந்தாலும் தெய்வ கடாட்சம் வேண்டும்.
அப்ப இந்த குருவும் கேது இணைஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. நான் எல்லாம் கண்ணார பார்த்துருக்கிறேன். அப்ப என்ன செய்யணும்னா திருமணம் வரைக்கும் மாமிசம் சாப்பிடணும். ஏன்னா உடல் ஹெல்த் வேணும் இல்லையா? அதாவது வந்து பாலியத்தில் வந்து பாடியை வந்து உறவேத்திருங்க. பாடியை வந்து நல்லா ஹெல்த்தா வச்சுக்கிட்டு திருமணத்திற்கு பின்னாடி வந்து மாமிசத்தை அறவே விட்டுறணும். ஏன்னா குருவுக்கு வந்து என்ன சொன்னா மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப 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 அவருக்கு வந்து பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்துல கேது பகவான் வந்து அசைவம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கேது பகவான் அசைவம் கிடையாது, அசைவம் கிடையாது. அப்ப நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு அட்வான்ஸான ஒரு திங்கிங் வந்து நமக்கு வந்துடணும். நாம் எப்படி, நமக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க திங்க் பண்ணிடணும். அப்படி திங்க் பண்ணும்போது இந்த நடைமுறையை கிடைக்கும். ரெண்டாவது, சரி, பிளஸ் மைனஸ், இதை குழந்தை செல்வம் வந்து வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து பொருளாதாரத்தை ரொம்ப சேர்க்க வேண்டாம், பொருளாதாரத்தை ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஏதோ நம்ம தேவைகளுக்கு தக்கன வந்து என்ன சொன்னா ஆசை, நம்ம ஆசைப்பட்டா தானே நிறைய வரும். நம்ம ஆசைப்பட்டா நிறைய வரும், ஆனா நிறைய கஷ்டம் வருங்கிறது நம்ம கண்ணாரே பார்த்துருக்கோம். ஆனால் குரு கேது சேர்க்கை ஒழுக்க கேட்டை உருவாக்கும். நல்லா நீங்க வந்து இப்போ அந்த ஜாதகத்துல சேர்ந்திருக்கிறவங்க, பார்வையில் இருக்கிறவங்க, பார்வையோடு இருக்கிற ஒரு ஆதிபத்தியம் உடைய அமைப்புகளை எல்லாம் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் குரு கேது சேர்க்கை என்பது கண்டிப்பாக, குரு கேது சேர்க்கை என்பது கண்டிப்பாக என்ன செய்யும்? ஒழுக்க கேட்டை உண்டாகும். ஆமா, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவனாக இல்லை என்று சொன்னால் செல்வத்தை சேர்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா அதெல்லாம் கண்ணார நான் பார்த்தவன். குருகேது சேர்க்கை ஒழுக்கக்கேட்டை உருவாக்கி வந்து என்ன சொன்னா வந்து அதனால் அவமானப்பட்ட பெண்கள் ஏராளம், அவமானப்பட்ட ஆண்கள் ஏராளம். அப்ப அதை அந்த சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப உருவாக்கும் என்று சொல்லி வரும்போது நாம் கண்டிப்பாக வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ரிப்பேர் என்று சொல்லக்கூடிய பெயர்ல வந்து ரிப்பேர் என்று ஒழுக்கத்தில் ரிப்பேர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிட்டால் வாழ்க்கை ஃபுல்லா வந்து என்ன சொல்லலாம்னா நாம் வந்து அதை வந்து நீங்கள் மறந்தாலும் இந்த சமூகம் சுட்டி காட்டி கொண்டே இருக்கும். நீங்க மறந்துடுவீங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது வந்து என்ன சொன்னாலும் நீங்க மறந்துடுவீங்க. ஆனால் அங்க ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா, நீங்க சந்தோஷமா இருக்கிற காலத்துல அவர் அந்த காலத்துல அப்படித்தானே அப்படிங்கிற ஒரு கிராமத்து பாணியில நொட்டை சொல்லு சொல்லுவான். இதை நம்ம காது விட கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வரும். அதனால குரு கேதுக்கு சேர்க்கை ஒழுக்கத்திலிருந்து பிறழுவதற்குண்டான வாய்ப்பை ஆணுக்கும் கொடுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கும். கவனம். ஆணுக்கும் கொடுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கும். அதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் மாத்திக்கிடலாம் முடியாது, மாத்திக்கிட முடியாது. எத்தனை ஜாதகத்தை எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் எடுத்துக்காட்டி வந்து என்ன சொன்னான்னா அது வந்து ஒரு கேஷுவல் லைஃப் கணக்கா அதை ஆக்கி விட்டுரும். உங்களுக்கு பிரச்சனை இருந்தா தானே ஒழுக்கக்கேடு என்பதில் வந்து ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னா வீரியமாகி குடும்பம் கெட்டு போனா தான் அப்படியே கமுக்கமா வந்து என்ன சொன்னான்னா வந்து சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்கும். கமுக்கமான சூழ்நிலைகளை அமைத்து கொடுத்து அது வேலையை அது பார்த்துரும். கண்முன்னால் நான் பார்த்துருக்கேன். ஜாதகத்தை பார்த்தோன்னே கேட்பேன் என்ன அப்படின்னா, வேற வழி இல்லை, ஜோதிடர்கிட்ட வந்து சொல்லித்தான் ஆகணும். ஜோதிடருக்கு நமக்கு வேலையை வந்து தோண்டி எடுக்கிறது தான். தோண்டி எடுத்தா தான் வந்து அவன் எதுக்கு உட்காந்துருக்கிறவன் பயப்படுவான். சும்மா என்னத்தையும் நல்லா இருப்ப கொள்ளா இருப்ப இப்படியாக்கும் அப்படியாக்கும் நீ கோடீஸ்வரி ஆயிருவேன்னா சொல்லலாம் முடியாது. முதல்ல வந்து எடுக்கிறது வந்து ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா அதை எடுக்கணும். சும்மா வந்து கேட்டுட்டே இருப்பான், கதை அடிச்சுட்டே இருப்பான். அந்த கதை அடிச்சுட்டே இருப்பான். வந்து என்ன சொன்னா தனக்கு அது இல்லை இது இல்லை ஆணை இல்லை பூனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். கடைசியில மடக்குவதற்கு நீ எந்த காலத்தில் என்ன செய்தாய் என்று தெரியுமானா அப்படியே ஆஃப் ஆயிரும். அவன் என்ன செஞ்சாங்கிறத சொல்லணும். நேற்று இன்னைக்கு ஒருத்தன் வந்து என்ன சொல்றான்னா நம்மகிட்ட வந்து புலம்புவான், ஐயோ நான் அந்த இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன். நீ கஷ்டப்படுறதுக்கு உன் காரணம் அவன். நான் என்னுடைய கஷ்டத்தை இன்னொருத்தட்ட போய் புலம்பி என்ன செய்ய, எங்க தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் செஞ்ச தீவினை தான், அதைத்தான் நான் நினைச்சுக்கிடணுமே தவிர நான் யாருக்கே போய் இல்லை. ஒருத்தன் சொல்றான் ஐயோ நான் பெரிய ரொம்ப கஷ்டப்படுறேன், யாருக்காக கஷ்டப்படுற? முதல்ல வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பிறந்த நட்சத்திரத்தை இவனுக்கு என்னென்ன இவன் ஒரு எனக்கு பிள்ளையா பிறந்துட்டான், இவனுக்கு வந்து நான் எதை எதை வந்து என்னென்ன செய்யணும், நான் எப்படி இருந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு கேஷுவலான ஒரு ரவுண்டிங் ஆஃப் பாயிண்ட் வந்து 10 பாயிண்ட் இருக்கு. அந்த பாயிண்ட்டை கேட்கணும். கேட்டுட்டு அந்த மாதிரி வாழ கத்துக்கிடணும். அதாவது வந்து பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா யார் ஒருவர் வந்து என்ன சொன்னா குரு சாபத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன சொன்னா பிறந்த காலத்திலிருந்தே வந்து மாமிசத்தை விட்டுறணும். ஏன்னா இவன் பிள்ளைகளாலதான் கெட போறான், பிள்ளைகளாலதான் கெட போறான் அப்படின்னு சொல்லி வரும்போது பிள்ளைகளால் கெடுவான், பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க முடியாம திண்டாடுவான், பிள்ளைகளுக்கு பிள்ளை இல்லாம திண்டாடுவான் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா என்ன செஞ்சிடணும்? முதல்ல வந்து என்ன சார் அசைவத்தை திங்கிறத நிறுத்திடணும். அதை நிறுத்த முடியாம என்ன சார் விளாசி எடுத்தோம்னா பிள்ளைகள் என்ன செய்யும்?
பிள்ளைகளை கல்யாணம் முடிக்காம திண்டாடுவான். சரி, தப்பித்தவர் கல்யாணம் முடிஞ்சாலும் பிள்ளை இல்லாம திண்டாடுவான். சரி, பிள்ளை பிறந்துருச்சுன்னா என்ன சொல்றான்னா அது வந்து மூளை வளர்ச்சி இல்லாமலோ ஏதோ ஒரு விதத்தில் உச்சத்தில் பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்ப 8 விதமான பரிமாணங்களை வந்து நமக்கு சுட்டி காட்டி விட்டு முன்னோர்கள் சென்று விட்டார்கள். அதை நாம் தெரிஞ்சுக்கிடணும். அப்ப குரு கேது சேர்க்கை என்பது நிறைய செல்வத்தை பெறலாம், ஆனால் குழந்தை செல்வம் அதை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். சரி, குழந்தை செல்வத்தை பெற்று விட்டீர்களா, நிறைய சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்படாதீங்க, சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். அப்ப எது குரு கேது சேர்க்கை வந்து என்ன சொன்னான்னா, நிறைய செல்வத்தை எனக்கு வேண்டாயா, என் பிள்ளை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எப்பயுமே குரு கேது சேர்க்கை உள்ளவர்கள் முதலில் நீங்கள் மாமிசம் சாப்பிடுவதை விட்டுறணும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்க ஜாதகம் இப்படிதான், புருஷன் ஜாதகமோ பொண்டாட்டி ஜாதகமோ அப்படி இருந்தால் ரெண்டு பேருமே சாப்பிடாம இருந்துடணும். முதலில் நமக்கு குழந்தை செல்வம் இருந்தால் போதும், வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே முடிவு பண்ணிடணும். ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிடணும், அந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். சொத்து வாங்கி போடாமல் குழந்தைகளுக்கு கல்வி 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 கல்வியை நல்லா கொடுத்தேன்னா கலெக்டரா வேணாலும் ஆக்கிருங்க, நல்லா வந்துடும். கலெக்டரா ஆயிட்டுன்னு சொன்னாங்கன்னா, நான் அந்த காலத்துல வந்து பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இந்த ஒரு வீடு தாயா இருக்குது, இது வந்து ஒரு சிம்பிளானதாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலை இருந்தால் உங்க குழந்தை நல்லா இருக்கும். நீங்க குழந்தையுடைய வளர்ச்சியை பார்த்துருவீங்க. இந்த பக்கமும் வேணும் அந்த பக்கமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா மூணாவதா ஒண்ணு வரும், ஒழுக்கம். ஒழுக்கத்துல கை வச்சு என்ன சொல்றான்னா, நம்மளை வந்து மீளா துயரில் ஆக்கி விடுவான். அதுல இருந்து என்ன சொல்றான்னா வந்து தப்பிப்பது என்பது பெரிய கஷ்டம், பெரிய கஷ்டம். இது எப்பயுமே பெரிய யோகங்களில் தான் பெரிய அவயோகங்கள் இருக்கும் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். பெரிய யோகத்துல தான் பெரிய அவயோகம் இருக்கும், பெரிய அவயோகம் இருக்கும், அதுல மாற்றம்லாம் முடியாது. அப்ப அந்த பெரிய அவயோகங்கள் வந்து பெரிய யோகங்களை பத்தி நிறைய பேசுறவங்க அவயோகங்களை பத்தி பேசணும். அதனால என்ன மைனஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டாமா? இதுதான் குரு கேது சேர்க்கையின் ரகசியம். செல்வம் கிடைக்கும், செல்வம் கிடைத்தால் குழந்தை செல்வம் பாதிக்கப்படும், குழந்தை செல்வம் கிடைத்து விட்டால் செல்வம் பாதிக்கப்படும். இதை குழந்தை செல்வத்தை சமன்படுத்தி கொண்டீர்கள், எனக்கு சொத்து வேண்டாம் யானா அப்படின்னா ஒழுக்க பாதிப்பு வரும். கேரக்டர், அந்த கேரக்டரை வந்து நீங்கள் வந்து சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். கேரக்டருங்கிறது தவறு என்பது எல்லாம் இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனுமே சுத்தமாக இருக்க முடியாது.
5க்கு 2 பழுது இல்லாம தான் இருக்க முடியும். அதிலும் என்ன சொன்ன வக்கர நிலைமைக்கு போயிடக்கூடாது, வக்கர நிலைமைக்கு போயிடக்கூடாது என்றுதான் இந்த குரு கேது சேர்க்கை சுட்டி காட்டுகின்ற ஒரே ஒரு விஷயம். இதைத்தான் சுட்டி காட்டுகிறது. இதுதான் இந்த கவனம் வந்து எல்லாருடைய மனசுல இருக்கணும். அப்ப பணம், குழந்தை செல்வம், ஒழுக்கக்கேடு. இப்போ பக்கத்துல வந்து நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அதை தாண்டி தான் போயிட்டு வரணும் போகணும், அதெல்லாம் கரெக்டாக கொடுப்பார். அப்ப நாம் குரு கேது சேர்க்கை என்பது கோடீஸ்வர யோகத்தை கொடுத்தாலும் குழந்தை செல்வத்தில் வந்து பிரச்சனை வச்சிரும். குழந்தை செல்வத்தில் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்காது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒழுக்கம் என்று சொன்ன ஒன்றில் நீங்கள் மிக மிக கவனமா இருக்கணும். எல்லாரும் ரகசியமா வச்சிருக்கீங்க, எல்லாருமே ரகசியமா வச்சிருப்பீங்க, ரகசியமா இருக்கும். யாரும் இதை வெளியவா சொல்ல முடியும்? என் கூட்டாளி வெளியே வந்து ஓப்பனா பேசுவேன். மற்றவங்க வந்து இதை போய் வந்து சொன்னோம்னா வீடியோ பார்க்க மாட்டான், வீடியோ பார்க்கலைன்னா போகிறான். நமக்குன்னு வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு கஸ்டமர் இருப்பாங்க, நமக்குன்னு ஒரு வருமானம் இருக்கும். ஜோதிடராக வந்து நம்ம இந்த துறைக்குள்ளே வந்துட்டோம்னா கடவுள் நமக்கு அன்றைக்கு உண்டான படியை போடுவார். அவர் போட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டார். சரியா? அவருடைய பிரதிநிதியாக தான் நம்ம பேசுகிறோம். அதனால குரு கேது சேர்க்கை பற்றிய ரகசியத்தை சொல்லியாச்சு, பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.